வெறும் முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுக்குறோம். வண்டி அவ்வளோ அருமையா இருக்கும். பத்து கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் ஓட்டி பார்த்து வந்து காசு கொடுத்து சொல்லுங்க. உங்களுக்காக நான் உங்களில் ஒருவன் நான். இந்த வண்டி பாருங்க, ஓட்டி போடுறவங்களா கொடுத்துடலாம். ஒரு ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். போன வீடியோல போட்டு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய், அதே ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். இது ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நம்ம வண்டி கொண்டு வந்திருக்கோம். அஞ்சு வண்டி நிக்குது பாருங்க. ஒரு எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப தேவைப்படுது. உங்க ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எடுத்து அப்படி ரெண்டு இங்க இருந்து நீங்க சென்னை வரைக்கும் போயிட்டு வரலாம். எது நூறு சதவீதம் கேரண்டி கொடுக்கலாம் அந்த வண்டிக்கு. வெறும் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஒரு பிஎம்டபிள்யூ ஈக்குவலா என்ன வண்டி இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த வண்டி ஈக்குவலா இருக்கு. வெறும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் இருக்கிற இது பிக்சர் கிடையாது, நெகோசியபிள். நேரில் வாங்க. ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர், டிஎன் முப்பது நம்பரு. அண்ணா வணக்கம்ண்ணே. நம்ம திருப்பூர் ஐஸ்வர்யம் கார்ஸ் திருப்பூர்னு. நம்ம ஆபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா எங்க லொக்கேட் ஆயிட்டு பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல இருந்து அவினாசி ரோட்ல அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்ல ஒரு நூறு மீட்டர் நம்ம ஆபீஸ் இருக்கு. அதே மாதிரி நீங்க சேலம் அந்த மாதிரி ஏரியாவில் வந்தீங்கன்னா அவினாசியில் இறங்கி அவினாசியிலேருந்து திருப்பூர் போகிற பஸ்ல பூண்டி பூண்டி தாண்டி அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப், அதுல பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு நூறு மீட்டர் உள்ள வந்தீங்கன்னா நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் இருக்குங்க. இப்போ நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸை பார்த்தீங்கன்னா எங்கேயுமே தமிழ்நாட்டில் கொடுக்க முடியாத வரைக்கும் நம்ம வண்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வண்டியை பாருங்க, ஹூண்டாயில எலன்ட்ரா, ஹூண்டாயில எலன்ட்ரா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், மூணு ஓனர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் F C current, A C, power steering, air bag, A B S brake எல்லாமே டோட்டலாக வர்ற வண்டி. டாப் எண்ட் மாடலு. தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே சர்ச் பண்ணி பார்க்க சொல்லுங்க, நம்மள மாதிரி எங்கேயுமே ரேட்டு கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. எங்க வேணா சர்ச் பண்ணுவாங்க. இந்த வண்டி பாருங்க, ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஒரு கப்பல் மாதிரி பிஎம்டபிள்யூ ஈக்குவலா வந்த வண்டி பாருங்க. அது கப்பல் மாதிரி இருக்கு வண்டி. வண்டியை காட்டுங்க. நம்பர் பிளேட் மட்டும் இல்லாம இருக்கா, அதை வேணா போட சொல்லிடலாம். மற்றபடி சீட்டு கவர் எல்லாமே லைனா இருக்கு, நல்லா இருக்கும் பாருங்க. ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ரெண்டு ஏர் பேக் வந்துடும்னா. ஒரு லக்ஸுரியான வண்டி, பிஎம்டபிள்யூக்கு ஈக்குவலா போட்ட வண்டி. இந்த ரேட்ல தமிழ்நாட்டுல எங்க வேணா சர்ச் பண்ணி பார்க்க சொல்லுங்க, எங்கேயுமே கிடைக்காது. ஹூண்டாயில எலன்ட்ரா வண்டி நம்பர் பேன்சி நம்பர் இருபத்தி மூணு இருபத்தி நாலு.
ஒரு காலேஜ் பசங்களுக்கு ஏற்ற வண்டி. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துடும், மியூசிக் சிஸ்டம் வந்துடும், அலாய் வீல் வந்துடும், ரெண்டு ஏர் பேக் வந்துடும். எல்லாமே எல்லா ஆப்ஷனும் உண்டு. ஒரு பிஎம்டபிள்யூ ஈக்குவலா என்ன வண்டி இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த வண்டி ஈக்குவலா இருக்கு. தமிழ்நாட்டில் எங்க வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்க, இந்த மாதிரி வண்டி எங்கேயுமே நம்ம ரேட்டில் தர மாட்டாங்க. வெறும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் இருக்கிற இது பிக்சர் கிடையாது, நெகோசியபிள். நேரில் வாங்க. இந்த ரேட்டுக்கு எங்க வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்க, எங்கேயுமே நம்ம மாதிரி ஐஸ்வர்யம் காசு கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. இது ஒரு ஏழை மக்களுக்காக நம்ம ஒரு சேவையாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க, வந்து ஓட்டி பாருங்க. நல்லா ஒரு மெக்கானிக்ல ரெண்டு மெக்கானிக் கூட தாராளம் ஓட்டி பாருங்க. ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். இந்த வண்டியில குறைன்னு பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல மட்டும் ரெண்டு மட்டும் இருக்கு, அதையும் வீடியோ காட்டியிருப்போம். முடிஞ்சா அதை சரி பண்ணி கொடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. ஐஸ்வர்யம் கார்ஸ்ல ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர், டிஎன் முப்பது நம்பரு. வண்டி அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். டயர் மட்டும் கம்மியா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு டயர் வேணா போட்டு கொடுத்துடலாம், இல்லைன்னா டயர் தேமா மைனஸ் பண்ணி கொடுத்துடலாம். பாருங்க, டயர் மட்டும் தான் கம்மியா இருக்கும் இந்த வண்டியில. குறை சொல்லணும்னு பார்த்தா டயர் மட்டும் தான் கம்மியா இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. நாற்பத்தாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஒரிஜினல் டயர், வண்டியில வந்த டயர் தான் அது. ஆல்டோல எல்எக்ஸ்ஐ வண்டி, கோடு டென்ட் எங்கேயுமே இருக்காது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர். லோனுன்னு பார்த்தீங்க லோனுன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா லோன் பண்ணி கொடுக்கலாம். இதே ஐடி அவங்க ஃபைல் பண்ணியிருந்தாங்கன்னா மூணு லட்ச ரூபா full loan full and full loan வாங்கி கொடுக்கலாம். வெறும் முப்பத்தாயிரம் ரூபாய் கையில் இருந்தால் போதும், இந்த வண்டி லோன் வாங்கி கொடுத்துடலாம். டயர் பாயிண்ட் மட்டும் தான் கம்மியாக இருக்கு இந்த வண்டியில். குறைன்னு சொல்ற பார்த்தா டயர் பாயிண்ட் தான் கம்மியாக இருக்கு. நாற்பத்தாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோட் பண்றோம். இதுவுமே பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுக்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் கார்ஸ்ல ஆல் வெறும் எயிட் ஹண்ட்ரட். எல்லாருமே எயிட் ஹண்ட்ரட் கேட்டாங்க. நம்மள பாருங்க, அஞ்சு எயிட் ஹண்ட்ரட் வச்சிருக்கோம். எந்த எயிட் ஹண்ட்ரட் அவங்க ச- அவங்க தேவைன்ற அளவுக்கு, அதாவது ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நம்ம வண்டி கொண்டு வந்திருக்கோம். அஞ்சு வண்டி நிற்கிது பாருங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். அவங்க எல்லாருமே எயிட் ஹண்ட்ரட் கேட்கறதுனால அவங்களுக்காகவே சௌகரியம் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பாருங்க, ரெண்டாயிரத்தி மூணு கோயம்புத்தூர் நம்பர். வண்டி குவாலிட்டியாக இருக்கும், அவ்வளோ அவ்வளோ குவாலிட்டி இருக்கும். இதுல மைனஸ்னு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாமல் இருக்கு. வேணும்னா அமௌண்ட் கொடுத்தாலும் நம்ம எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தலாம். அவ்வளோ தெளிவாக இருக்கும். கோயம்புத்தூர் நம்பர் பாருங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோவாக பிரைஸ் பண்ணி கொடுப்போம். பாருங்க, சீட்டு கவர் இன்டீரியர்லாம் பாருங்க, அருமையா இருக்கும்.
இந்த வண்டி பாருங்க, ஒரு சின்ன நெகசிபிள் ஒரு எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். இது பிக்சர் கிடையாது, நெகசிபிள் தான். நேரில் வாங்க முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு நான் உங்களில் ஒருவன் நான் தான். அதாவது உங்களுக்கு என்ன என்ன பண்ணணுமோ நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்றேன். அதே மாதிரி உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப தேவைப்படுது. உங்க ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எனக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அத்தனை விஷயங்கள் நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் பண்ணி தரேன். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. பார்க்க போற வண்டி பாருங்க, மாசான வண்டினே. ஒரு எக்ஸலை காட்டிலும் விலை கம்மியாக கொடுக்கணும் வண்டி. இந்த வண்டியை பாருங்க, ஓட்டி போறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான வண்டி. இந்த வண்டி ஒரு பத்து கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் ஓட்டி பார்த்து காசு கொடுத்து சொல்லுங்க. வண்டி அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. இந்த ரேட்ல யாருமே வண்டி தர மாட்டாங்க. முப்பத்தேழு நம்பர் நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு வண்டி நம்பர் பாருங்க. வண்டி அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. இந்தியாவில் காட்டுங்க. ஒரு ஓட்டி போறவங்க ஒரு மாசான வண்டி. எயிட் ஹண்ட்ரட்லேயே மாசான வண்டி. ஓட்டி போறவங்களுக்கு இந்த ரேட்ல எங்கேயுமே இல்லை. எந்த எங்க வேணா சர்ச் பண்ணி பார்க்க சொல்லுங்க. இந்த ரேட்ல இவ்வளவு குவாலிட்டியா எங்கேயுமே தர மாட்டாங்க. நம்ம இருக்கையில ரொம்ப ஒரு எக்ஸலை காட்டி விலை கம்மி. எக்ஸல் வாங்க ரேட்டுக்கு நம்ம இந்த வண்டி வாங்கிட்டு போயிடலாம். வெறும் முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுக்குறோம். இது பிக்சட் ரேட்டு, நெகசிபிள் கிடையாது. பிக்சட் ரேட்டு இருக்கையில விலை கம்மியாக கூட வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும். பத்து கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் ஓட்டி பார்த்து வந்து காசு கொடுத்து சொல்லுங்க. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. உங்க ஆதரவு எனக்கு தேவை, என்னுடைய ஆதரவு எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நேரில் வாங்க. முடிஞ்சா மக்களுக்கு என்ன செய்யணுமோ நான் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எப்பயுமே நம்முடைய ஐஸ்வர்யம் கார்ஸ் மக்களுக்கு சேவை செய்யறது நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு எனக்கு அந்த வண்டி வேணும் இந்த வண்டி வேணும் நேரில் கேளுங்க. என்னால் முடிஞ்சா அரேஞ்ச் பண்ணி கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணி கொடுப்பேன். மக்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுப்போம் நம்ம. உங்களுக்காக நான் உங்களில் ஒருவன் நான். நேரில் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. பாருங்க, அது முப்பத்தெட்டாயிரம் ரூபா, அது எழுபத்தெட்டாயிரம் ரூபா. இந்த வண்டியை பாருங்க, பதினொன்று ஐம்பத்தஞ்சு நம்பர், ரெண்டு ஓனரு. இந்த வண்டி பாருங்க, ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கொடுத்தா ரெண்டாயிரத்தி பதினொன்று. நீ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம இருக்கையில ரொம்ப ரொம்ப ஐஸ்வர்யம் கார்ஸ் எல்லா வண்டியுமே கம்மியாக கொடுக்கலாம். அடுத்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் பாருங்க, டிஎன் அறுபத்தி மூணு நம்பரு. இந்த வண்டி பாருங்க, ஓட்டி போறவங்களா கொடுத்துடலாம். ஒரு ஐம்பத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம். வண்டி தொண்ணூத்தெட்டு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. வண்டி அவ்வளோ ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். பெயிண்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மொத்தம் நம்மகிட்ட வந்து எந்த சொல்கிறோமோ சொல்றது மட்டும் தான் இருக்கும். நம்மகிட்ட நேரில் வந்து பாருங்க, சொன்ன சொன்ன மாதிரி வண்டி இருக்கும். அடுத்து பார்க்க போகிற வண்டியை பாருங்க, ரெண்டாயிரத்தி மூணு வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட். வண்டி அவ்வளோ குவாலிட்டி குவாலிட்டியாக இருக்கும். வண்டி பாருங்க, இது ஓட்டி போட யூஸ் ஆகும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் போட்டுருப்பேன் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா. அதே ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்தலாம். இதெல்லாம் பிக்சர் தான். இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா சின்ன நகசூல், பெரிய நகசூல் பண்ண மாட்டோம், ஒரு சின்ன நகசூல் பண்ணி கொடுக்கலாம். ஏதோ பெட்ரோல் போகிற அளவுக்கு ட்ரை பண்ணி கொடுக்கலாம். நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்க. ஐஸ்வர்யம் கார்ஸ் நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு வாங்க.
அடுத்து பார்க்க போற வண்டி கேரளா வண்டி. ஏன்னா கேரளா வண்டி காட்டுறாங்கன்னு பாக்குறீங்க. தமிழ்நாடு வண்டியை காட்டிலும் கேரளா வண்டி எப்படி வச்சுப்பாங்க உங்களுக்கே தெரியும். இந்த வண்டியை பாருங்க, ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி கரண்ட், இன்சூரன்ஸ் ஒன்றாம் மாசம் வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. வண்டி அவ்வளவு தெளிவா இருக்கு. தமிழ்நாடு வண்டி என்ன கேரளா வண்டியை பாருங்க. கேரளாவுக்கு அதிக அதிகமாக வண்டி கேட்டிருந்தாங்க. ஏன்னா இங்க இருந்து போறவங்க வந்து கேரளாவே வண்டி எடுத்து வராங்க கேரளா போறதுக்காக. அதனால அவங்க சௌகரியத்துக்காக நம்ம தமிழ்நாட்டில் வண்டி கொடுக்குறோம், திருப்பூர்ல வண்டி கொடுக்குறோம். திருப்பூர்ல இருந்து அதிகமாக கேரளாவே வண்டி எடுத்து வராங்க. அவங்க சௌகரியத்துக்காக ரெண்டு பேரும் வந்து கேட்டாங்க. அவங்களுக்காகவே நம்ம கேரளா வண்டி போட்டிருக்கோம். வண்டி நல்லா சுத்தி காட்டுங்க. வண்டியில ஒரு சின்ன கோடு ரெண்டு பார்க்க முடியாது. ரெண்டு டயரும் புது டயர், நியூ டயர் போட்டிருக்காங்க. ரெண்டு டயரும் புது சீட்டு கவர் இந்தியன்ல பாருங்க, அவ்வளவு அருமையா இருக்கும். அதான் தமிழ்நாட்டு வண்டியை காட்டிலும் கேரளா வண்டி அவ்வளவு அருமையா வச்சிருப்பாங்க. செட்டு கிட்டு எல்லாம் ஒர்க்கிங்க, ஏசி ஒர்க்கிங்க. பின்னாடி சீட்டை காட்டுங்க. வண்டியில ஒரு டென்ட் கிராச் எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வண்டி குவாலிட்டியா இருக்கு. ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். எஃப்சி எல்லாமே கரண்ட்லயே இருக்கு. நம்ம ஐஸ்வர்யா கார்ஸ்ல இதே பண்ணி கேரளாவை எடுத்தாலும் இதே ரேட்டு நம்ம எடுக்க முடியும். அதே ரேட் நம்ம இங்கே தர்றோம். கேரளா நீங்க போக வேண்டியதுல வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் இந்த வண்டி, சாரி எண்பத்தி ரெண்டாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாம். கேரளாவே எடுத்தாலுமே நீங்க எண்பது ரூபாய் கொஞ்சம் வண்டி எடுக்க முடியாது. நம்ம வெறும் எண்பத்தி ரெண்டாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வந்து விசிட் பண்ணி ஓட்டி பாருங்க. வண்டியில ஒரு ரெண்டு கோடு கிராச் எங்கேயும் பார்க்க முடியாது. ரெண்டு டயர் புது டயர் போட்டுருப்பாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. எடுத்தா அப்படி ரெண்டு இங்க இருந்து நீங்க சென்னை வரைக்கும் போயிட்டு வரலாம். ஏதோ டவுன்னா எனக்கு கூப்பிடுங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன் உங்களுக்கு. அந்த அளவுக்கு இருக்காது. நூறு சதவீதம் கேரண்டி கொடுக்குறோம் அந்த வண்டிக்கு. வெறும் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஆனா நிசான்ல மைக்ரானே ரெண்டாயிரத்தி பதினேழு எல்லாமே ஓல்டா போறீங்கன்னு கேட்டீங்க. அவங்களுக்கா லேட்டஸ்ட் வண்டி ஒரு பத்து வண்டி வந்திருக்குது. லேட்டஸ்ட்னு காட்டுறேன் பாருங்க. நிசான்ல மைக்ரா ரெண்டாயிரத்தி பதினேழு single owner, showroom service record, Tiruppur number பாருங்க, லோக்கல் நம்பர். வண்டி பெட்ரோல் வண்டி, அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். A C power steering air bag வர டைப்பு. வண்டியை பாருங்க, குவாலிட்டியா இருக்கும். லோன் பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷனே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லோன் கிடைக்கும். நாலு டயருமே நியூ டயரு. ஏசி வந்துடும், பவர் நாலு பவர் விண்டோ வந்துடும், ஏர் பேக் வந்துடும், ஸ்டேரிங் ஏர் பேக் வந்துடும், ரெண்டு ஏர் பேக் வந்துடும். நிசான்லே Micra X V model, Tiruppur number, X V model, colour white, pearl white, petrol வண்டி. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா பெட்ரோலு, மைக்ரா ஆக்டிவா.
வண்டி பார்த்தீங்கன்னா showroom piece, showroom control, showroom எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கும். இன்டீரியர்ல இருந்து எல்லாமே சர்வீஸ் ரெக்கார்டு தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல நாலே முக்கால், நாலு எண்பது அந்த ரேட்ல போயிட்டு இருக்கு. நம்ம நாலு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கோட் பண்றோம். இது பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. லோன் பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா லோன் வாங்கி தரேன். உங்க ஐடி ஃபைல் பண்ணி உங்க ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தா நாலு லட்ச ரூபா லோன் வாங்கி தரேன். ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான். நீ எந்த ஊரா தமிழ்நாட்டில் எந்த மூலையில இருந்தாலும் வாங்கி கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி ஓட்டி பாருங்க. ஐடி ஃபைல் பண்ணியிருந்தா தமிழ்நாட்டில் எந்த மூலையில இருந்தாலும் நாலு லட்ச ரூபா லோன் வாங்கி தரலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க.